வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் போர் பதட்டம் நீடித்துக் கொண்டிருந்த நேரத்தில் ஒரு மிக முக்கியமான சம்பவம் RSS அடிமை ஊடகங்களால் மூடி மறைக்கப்பட்டது. அந்த செய்தியை நாம் கூட சொல்லியிருந்தோம். அதாவது மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் உலகமெங்கிலும் மிகப்பெரிய கொரோனா தொற்றுக்களின் மூலமாக பல கோடி மக்கள் இறந்து போனார்கள். இப்போ எத்தனை பேர் இந்தியாவில் இறந்தார்கள் என்கிற ஒரு கணக்கு மோடியால் கொடுக்கப்பட்டது. ஆனால் அது உண்மை அல்ல. அதாவது மோடி கொடுத்த கணக்கு என்பது 3 லட்சத்தி சொச்சம் இந்திய மக்கள் கொரோனாவால் இறந்திருக்கிறார்கள் என்பது. ஆனால் இப்போது CRS வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியின்படி 20 லட்சத்திற்கும் அதிகமான இந்திய மக்கள் கொரோனாவில் இறந்து போயிருக்கிறார்கள். இதை மோடி மூடி மறைத்திருக்கிறார். உண்மையான தகவலை சொல்லலை. இன்னைக்கு அது வெளிவந்திருக்கு. எப்போவுமே மோடியினுடைய ஆட்சியில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு சம்பவம் நடக்குது, இப்போ புல்வாமா நடக்குது அப்படின்னா அன்னைக்கு நமக்கு எதுவும் தெரியாது, பிறகுதான் தெரியும், ஐயையோ இது யார் இதுக்கு பின்னாடி இருந்தாங்க, ஏன் இது நடந்தது, இதை வைத்து எப்படி வாக்குகள் வாங்கினாங்க அப்படிங்கிறதெல்லாம் பின்னால் நாளும் தெரிய வருது நமக்கு. எல்லாமே அப்படிதான். இப்போ கொரோனா விஷயத்திலையும் 20 லட்சத்திற்கும் அதிகமான இந்திய மக்கள் இறந்து போயிருக்கிறார்கள், அதை மோடி மறைத்திருக்கிறார் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இதை பெரும்பாலான ஊடகங்கள் சொல்லலை, சில ஊடகங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த இறந்து போன 20 லட்சத்திற்கும் அதிகமான இந்திய குடும்பங்களுக்கும் உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும் என்று பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய JP நட்டாவிற்கு CPIM கட்சியினுடைய ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜான் பிரிட்டாஸ் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். சரி, கடிதம் எழுதினா மோடி உடனே கொடுத்துருவாரா? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 2020 மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பித்தது. ஏன்னா இறந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு தாலா 50,000 ரூபாய் வைத்து கொடுக்க வேண்டும் என்கிறதா அந்த உத்தரவு. ஆனால் எத்தனை குடும்பங்களுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு துல்லியமான கணக்குகள் எதுவுமே நம்மகிட்ட இல்லை. கேட்டால் அதை சொல்லவும் மாட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறார் ஜான் பிரிட்டாஸ் எம்பி, என்ன சொல்கிறார் அப்படின்னா, இதை கொடுக்கறது, இது கிடைக்காதவங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது அந்த வழிமுறைகளெல்லாம் எளிமையாக்கப்பட வேணும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான வழிவகைகள் பண்ணணும். சீக்கிரம், எவ்வளவு சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுக்கணும். இப்போ நம்ம சிந்தூர் ஆப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆப்ரேஷன் சிந்தூரெல்லாம் இன்றைக்கி எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் பேசு பொருளாக இருந்ததுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ என்னென்னா, அதில் பாஜக அன்றைக்கு முன்வைத்த விஷயம் அப்படிங்கிறது, குங்குமம் இழந்து போன பெண்கள் இல்லையா, அதற்காக ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி சமூக ஊடகங்கள் RSS காரங்களாம் எழுதிட்டு இருந்தான். இப்போ நம்ம என்ன கேட்குறோம், இப்போ கொரோனாவில் 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இறந்திருக்கிறார்கள்னு சொல்கிறாங்க. அதில் 5 லட்சம் பேர் திருமணமான ஆண்கள்னு வைத்துக் கொள்வோமே, அப்போ எத்தனை பெண்களுடைய குங்குமம் இல்லையா? அப்போ அவர்களுக்கு 50,000 ரூபாயோ அல்லது உரிய இழப்பீடோ உடனடியாக மோடி வழங்க வேண்டுமா வேண்டாமா? வழங்கணும். ஆனால் ஏன் மோடி இதை மூடி மறைக்கிறார்? இந்த கணக்குகளை ஏன் மூடி மறைக்கிறார்? ஏன் இது குறித்து அவராகவே ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார்?
ஏதாவது ஒரு அமைப்பு வந்து வெளியிடணும், இல்லைன்னா ஒரு நிர்வாகத்தை சார்ந்தவர்கள் வெளியிடணும், எதிர்கட்சிகள் இதை கோரிக்கையாக முன்வைக்கணும், இல்லைன்னா எதிர்கட்சிகள் போராடணும். அதன் பிறகுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய மக்களுக்கு இந்த கொரோனாவால் இழப்பு நடந்த குடும்பங்களுக்கு நீங்கள் ஏதாவது கொடுப்பீங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு துரதிருஷ்டமான விஷயம் இல்லையா? அப்போ இப்படி தான் இருக்குது மோடியினுடைய ஆட்சி வந்து இப்படிப்பட்ட லட்சணத்தில் தான் போய்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஜேபி நட்டாவிற்கு இவர் எழுதியிருக்கிறார். இதற்கு பதில் இனி எப்போ வரும், இது கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா காலம் காலமாக இப்போ தமிழ்நாடு மாதிரி கேரளா மாதிரியான மாநிலங்களில் எவ்வளோ பெரிய இயற்கை பேரிடர்கள் வந்தது. அந்த இயற்கை பேரிடர்கள் எல்லாம் ஒரு மாநிலம் கேட்ட நிதியில் எவ்வளோ கொடுத்தாங்க, இன்னும் கொடுக்காம எவ்வளோ இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போது இப்படி ஒரு முன்னெடுப்பு சிபிஐஎம்னுடைய ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜான் பிரிட்டாஸ் முன்னெடுத்திருப்பது என்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் இதை செயல்படுத்த வேண்டிய மோடி ஆட்சி செயல்படுத்துமா? உண்மையிலே அவர்கள் செயல்படுத்துபவர்களாக இருந்தால், உண்மையிலே மக்கள் மீது அக்கறை உள்ளவர்களாக இருந்தால், இந்த உண்மையிலே கொரோனாவில் இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கையை மறைப்பதற்கான என்ன தேவை இருக்குது சொல்லுங்கள். பல மாநிலங்களில், குறிப்பாக பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய பல மாநிலங்களில் இந்த எண்ணிக்கை மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. குஜராத்தில் மொத்தமே ஒரு 5000 சொச்சம் பேர் தான் இறந்தார் அப்படின்னு குஜராத் மாடல், அவங்க எப்போ குஜராத் மாடலை தூக்கி பிடிக்கிறவங்க. ஆனால் அங்கே 5000 சொச்சம் அல்ல, அதைவிட பல மடங்கு அதிகமான மக்கள் அங்கே இறந்து போயிருக்கிறார்கள் என்பதுதான் செய்தி. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, மோடியினுடைய ஆட்சி காலத்தில் எதை குறித்தும் துல்லியமான எண்ணிக்கைகளோ தகவல்களோ நமக்கு கிடைப்பதில்லை. அப்படி தப்பித்தவறு ஏதாவது ஊடகம் மோடி ஆட்சியில் மக்கள் விரோத செயல்கள் குறித்தான எண்ணிக்கைகளையோ தகவல்களையோ கொடுக்கும் பட்சத்தில் அவர்கள் ஒன்று முடக்கப்படுவார்கள், இல்லது அவர்களின் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்படும். அதனால தான் மோடி ஆட்சியுடைய மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்று பத்திரிகை சுதந்திரத்தில் இன்றைக்கு இந்தியாவினுடைய இடம் என்ன அப்படிங்கிறது. அப்போ நான் என்ன கேட்குறேன், 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இறந்து போயிருக்கிறார்கள் கொரோனாவில். இப்போ அன்னைக்கு இவர் வந்து மணியாட்ட சொன்னார், பாத்திரத்தை கொட்ட சொன்னார் இல்லையா? முதல்ல இலவசமாக தடுப்பூசி கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். பிறகு மக்கள் கொந்தளிச்சதுக்கப்புறம் நான் இலவசமாக கொடுக்குறேன்னு சொன்னார். பிறகு கொரோனாவிற்கு கொடுக்கப்பட்ட தடுப்பூசி அது மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும் என்று சொன்னார்கள். அதை தயாரித்த அமெரிக்க நிறுவனமே ஒத்துக்கொண்டது. ஆனால் அதை குறித்து மோடி இதுவரையிலும் ஒரு வார்த்தை பேசலை. மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமான சூழல், எதை பற்றியும் தெளிவில்லை, மக்கள்கிட்ட ஒரு வெளிப்படை தன்மை இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ 20 லட்சம் பேர் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. இவங்களில் எத்தனை பேருக்கு கொடுக்க போறீங்கிறத வெளிப்படைத்தன்மையாக சொல்லணும், ஒரு வெளிப்படையான அணுகுமுறை வேணும். ஆனால் 11 வருடமாக இந்தியாவில் மோடி ஆட்சியில் ஏதாவது விஷயத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்கா? கிடையாது. இப்போ நீங்கள் கும்பமேளாவில் இறந்து போனவர்கள், கும்பமேளாவில் கலந்து கொண்டவர்களுடைய பட்டியலை யோகி சொல்கிறார், மோடி சொல்கிறார். 60 கோடி பேர் அங்கே போய் குளிச்சுட்டு வந்தான்னு சொல்கிறாங்க. சரி, செத்தவன் கேட்டால் கணக்கு இல்லை, அது யோகி கிட்டேயும் இல்லை, மோடி கிட்டேயும் இல்லை. அப்போ இது என்ன மாதிரியானது?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன அப்படின்னா, எல்லாவற்றையுமே இவர்கள் மூடி மறைக்கிறார்கள். ஆனால் அது ஒரு நாள் வெளிவந்துடும். இப்போ புல்வாமா விஷயத்தில் அவர்களே நியமித்த ஒரு கவர்னரே எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சார், நம்ம பார்த்தோம் இல்லையா? அது நடந்தது. கொரோனாவில் இன்றைக்கி எல்லாம் வெளியே வந்துருச்சு. இல்லை இல்லை மோடி சொன்னது பொய், குஜராத் மாடலுங்கிறது பொய், எல்லாமே பொய், இவங்க பொய் பேசுறதுக்காக மட்டுமே இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறது இன்றைக்கி அம்பலமாகி இருக்கு. ஒவ்வொரு விஷயங்களாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. பேட்டி பச்சாவோ பேட்டி பட்டாவோ, அதற்கு ஒதுக்கப்பட்ட நிதி எதுக்கு போச்சு, என்ன போச்சு, எல்லாமே வெளிவருது. இப்போ எதுவுமே பண்ணலை. அதான் சொல்லுவாங்க, நிறைய சமூக ஆர்வலர்கள் சொல்லுவாங்க, இந்துக்களுக்கே மிகப்பெரிய அளவில் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறது பாஜக, ஆர்எஸ்எஸ் தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆர்எஸ்எஸோ பாஜகவோ இந்துக்களுக்காக ஏதாவது ஒரு சிறு போராட்டத்தை, அவர்களுடைய உரிமைகளுக்கான ஒரு சிறு போராட்டத்தை நடத்தியிருப்பதாக எங்காவது ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. இதுதான் இவர்களுடைய ஆட்சி, இதுதான் இவர்களுடைய லட்சணம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.